வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். இந்த கடனை பற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடியோஸ் பார்த்தாலுமே, எவ்வளோ வீடியோஸ் பதிவு பண்ணாலுமே நண்பர்களுக்கு வந்து அந்த முழு திருப்தி அப்படிங்கிறது இருக்காது. இன்னும் நண்பர்கள் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, கடன் சார்ந்த ஜாதகங்கள் தான் நிறைய வந்துட்டுருக்கு நம்மள்கிட்ட, எப்போ தீரும் அப்படிங்கிறது. இந்த கடன் எப்போ தீரும் அப்படிங்கிறத விட இந்த கடன் ஆரம்பித்த காலம் எப்போது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தேடணும். எதற்காக கடன் வாங்கணும்? சிலர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவதற்காக கடன், சிலர் தொழிலுக்காக கடன் வாங்கியிருப்பாங்க, சிலர் குழந்தைகள் படிப்பதற்காக கடன் அப்படிங்கிறது வாங்கியிருப்பாங்க, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சந்தோஷத்துக்காக கடன், ஒரு டூர் போனோம் அதுக்காக கடன் வாங்கினோம், ஆனால் மாட்டிக்கிச்சு, அது வந்து தீரவே மாட்டேங்கிறது, வட்டிக்கு மேலே வட்டி கட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. சிலர் என்ன பண்ணுவாங்க, அண்ணா தம்பிக்காக கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அது அவங்களால அடைக்க முடியுமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அங்கே நிவர்த்தி அப்படிங்கிறதே அங்கே கிடையாது. இந்த கடனை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு முழுமை அப்படிங்கிறது சில ஜாதகங்கள் இருக்காது. நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா கடன் அப்படிங்கிறது அங்கே நிறைவு பெறாது அப்படிங்கிறது ஜாதகத்தில் ALP முறைப்படி பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தோம். AkshayaLagnam அப்படிங்கிறது அவங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்தது. 6ஆம் பாவக கடன் அப்படின்னா செவ்வாய் எங்கே இருந்தாருன்னா 11ஆம் பாவகத்தில் இருந்தார். அந்த மிதுன லக்னத்திற்கு 6ஆம் பாவக அதிபதி 11இல் இருப்பது அப்படிங்கிறது அந்த கடனை வந்து மேலும் மேலும் வளர்க்க செய்வது அப்படிங்கிறது. அவர் எப்படின்னா ஒரு கடன் இஎம்ஐ எடுக்கிறது, அதை கட்டுறது, மறுபடியும் அடைக்கிறது, மறுபடியும் எடுக்கிறது, அதை மறுபடியும் அடைக்கிறது. இந்த 10 வருஷ கால வாழ்க்கை அப்படிங்கிறது அவருக்கு இதே மாதிரி இருந்தது. அவர்கிட்ட கேட்டோம், ஏன் சார் இந்த மாதிரி கடன் வாங்குறீங்க, நீங்களாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி எங்கே இருக்குது. ஏன்னா புதன் வந்து எங்கே இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல. நம்ம தான் கடனை தேடி அங்கே போய் கடனை வாங்கிக்கிறோம், நீங்கள் அந்த செயல் செய்யலாமானா செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னோம். வருமானம் எல்லாமே கடனுக்கு போகக்கூடிய ஒரு தன்மையாகத்தான் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதும் அவங்கள்ட்ட சொன்னோம். அவங்க சொன்னது, ஆமாம் எங்களுக்கு அது என்னமோ தெரில, தொடர் கடன் அப்படிங்கிறது கடந்த 8 வருஷமாகவே கடந்து விட்டது, இன்னும் 2 வருஷம் கடன் இருக்குதான்னா அவருக்கு இருக்கத்தான் செய்யுது. அப்போது ALPயில் 10 வருஷம் இயங்கக்கூடிய கடன் சொல்லக்கூடிய கிரகம் அவருடைய ஜாதகத்தில் அந்த சந்தோஷத்திற்காக, லாபத்திற்காக, என்னுடைய மகிழ்ச்சிக்காக அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு கொடுத்ததா அப்படின்னா கொடுத்தது. சரி, இதற்கு நிவர்த்தி அப்படிங்கிறது எப்படி? இப்போ கடன் அப்படிங்கிறது வாங்கிட்டோம். இந்த கடனுக்கு எப்போதுமே நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னா நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது நம்ம பண்ணுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் எல்லாருமே வழிபடுறதை விட தனித்தனி கிரகங்களாக வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுறாங்க. முதல் முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம்னா, நவகிரகங்களில் சனி பகவானுக்கு தீபம் அப்படிங்கிறது போடுங்க. அந்த நல்லெண்ணெய் தீபம் சார்ந்தது, எள் தீபம் சார்ந்தது அப்படிங்கிறது உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கொடுக்கும்.
நவ கிரகங்களுக்கு தலைவர்னு சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா காலபைரவர். அந்த காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது சொல்லலாம். யார் வேணா பண்ணலாமான்னா பண்ணலாம். எனக்கு இந்த வயிறு சார்ந்த உபாதைகள் இருக்குது, நான் வந்து காலபைரவருக்கு சுவாமி தரிசனம் பண்ணி அவருக்கு தேவையானதை நான் பண்ணலாமா, சுவாமி கும்பிட்டுட்டு வரலாமான்னா தாராளமாக கும்பிடலாம். அதை விட சிறப்பு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு தீபம் போடுங்க. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு அவருக்குரிய நிறத்தில் அந்த வஸ்திரம் வாங்கி கொடுத்து வெத்தலைப்பாக்கு தாம்பூலம் உடைத்து அவருக்கு 2 நெய் தீபம் போடுங்க. உங்களுடைய கடன் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது இங்கே குறையுமானா கண்டிப்பாக குறையும். இது இன்றளவில் நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களில் ரொம்ப முக்கியமானது இந்த காலபைரவர் வழிபாடும் நவ கிரகங்களில் சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும், அதுவும் நெய் தீபம் 2 தீபம் அப்படிங்கிறது ஏற்றுவது. இதை செய்து பாருங்க, உங்களுடைய கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டலாக அந்த கடனுக்கு ஒரு முடிவு கிடைக்குமானா கண்டிப்பாக முடிவு கிடைக்கும். இந்த நண்பருக்கு சொல்லியிருக்கோம், அவர் செஞ்சுன்னு இருக்கிறாரு. இதே மாதிரி நிறைய நண்பர்கள் செய்து அந்த கடன் வாங்கக்கூடிய தன்மைகளை அதோட அளவுகளை குறைத்து கொள்ள முடியுமானா கண்டிப்பாக குறைத்து கொள்ள முடியும். இதற்கு முதல்ல யார் காரணம்னா நான். என்னை நான் வந்து பதப்படுத்துதல்னு சொல்லுவோம். நம்மளை உணர்ந்தோன்னா நம்ம கடன் வாங்க மாட்டோம். என்னுடைய தேவைகளை குறைத்து கொண்டேன் என்றால் என்னுடைய கடன் அழுத்தம்ங்கிறது எனக்கு அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது அவருக்கு நம்ம நண்பர்களுக்கும் அந்த நண்பருக்கும் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருந்தது. நண்பர்கள் உங்கள் அனைவருக்குமே சொல்கிறோம், நவ கிரகங்களில் சுக்கிர பகவானுக்கு அவருக்குரிய வஸ்திரம் வாங்கி அவருக்கு 2 நெய் தீபம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையில போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் நிவர்த்திக்குண்டான காலமாக அது அமையுமான அமையும். எத்தனை நாள் பண்ணலாம் அப்படின்னா இந்த 11 நாள் தொடர்ந்து, அதாவது 11 வாரங்கள் வெள்ளிக்கிழமையில போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.